சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இரவில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. சென்னை சைதாப்பேட்டை, கிண்டி, தேனாம்பேட்டை, மயிலாப்பூர், ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி உள்ளிட்ட பகுதிகளில் இரவில் காற்றுடன் மழை பெய்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. புறநகர் பகுதிகளான கொரட்டூர், ஆவடி, அம்பத்தூர், திருமுல்லைவாயல், பட்டாபிராம், திருநின்றவூர், பூந்தமல்லி, குன்றத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்று, இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.